வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் சுபா நகர் பக்கத்தில் புது ரோடு இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் ஒரு 86 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் டோட்டலாக 86 சென்ட் விவசாய பூமி, கரிசல் மண் பூமி. இந்த நிலத்தில் மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. சுற்றி ஃப்ளாட்டு தான். கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து 3.5 கிலோமீட்டர் தூரம் வரும். சுபாநகர் பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடியே வந்துடும். புது ரோட்டுக்கு பக்கத்தில், புது ரோட்டிலேருந்து 40 அடி பாதை வாங்கியிருக்காங்க. ஒரு பிளாட் வாங்கியிருக்காங்க. வாங்கி இந்த நிலத்துக்கு வந்து பாதை செவ்வக வடிவமாக இருக்கும், நெட்டாக. சுற்றி ஃப்ளாட்டு தான், பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தான். இந்த நிலத்துக்கு பக்கத்தில் அருமையான லொக்கேஷனில் இருக்குது. கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் தான். அதுமாதிரி ஜீவன் காலேஜிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வரும். ஜீவன் காலேஜுக்கு பின்னாடி வரும். எலைஸ்னல் ரோட்டு ஜீவன் காலேஜுக்கு பின்னாடி, ஜீவன் காலேஜிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வரும் இந்த நிலம். டோட்டலாக 86 சென்ட்டு. பார்ட்டி ஒரு சென்ட்டு என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு 2.25 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 86 சென்ட்டு, ஒரு சென்ட்டு 2.25 லட்சம். விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான இடம். கமர்ஷியல் பர்பஸுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் ஃபுல்லாக சுற்றி ஃப்ளாட்டு, பக்கத்தில் வீடு இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. Thank you friends.